Madeva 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 Madeva. ಸೋಜುಗದ ಸೂಜು ಮಲ್ಲಿಗೆ ಮಾದೇವ ನಿಮ್ಮ ಮಂಡೆ ಮ್ಯಾಲೆ ದುಂಡು ಮಲ್ಲಿಗೆ.
ஒரு சில சிலை வடிவங்கள் என்னைக்கும் நம்ம மனசை விட்டு அகலாது. உதாரணத்திற்கு இந்த சிவலிங்கம். கர்நாடக மாநிலம் ஹம்பியில இருக்கும் படாவலிங்கம் கோவில்ல இந்த லிங்கம் அமைந்திருக்கு. இந்த லிங்கத்துக்கு தினசரி பூஜை செய்து வந்த கிருஷ்ணன் பட் என்ற பூசாரி கடந்த வருடம் ஏப்ரல் மாதத்துல தன்னோட தொண்ணூறாவது வயசுல காலமாயிருக்கார். அவர் இந்த லிங்கத்துக்கு பூஜை செய்யும் இது போன்ற படங்களை நீங்க இன்டர்நெட்ல பார்த்திருப்பீங்க. இந்த படாவலிங்கத்தை போலவே பலரோட மனசை விட்டு நீங்காத மற்றொரு லிங்கம் தான் இந்த நாகலிங்கம். ஏழு தலை நாகாபரணத்தோட மிக உயரத்துல பிரம்மாண்டம் அமைந்திருக்கும் இந்த லிங்கம் ஆந்திர மாநிலம் அனந்த்பூர் மாவட்டத்தில் இருக்கும் lepakshi என்ற ஊர்ல இருக்கு. இந்த கோவிலுக்கு சமீபத்தில் நான் போயிட்டு வந்தேன். விவரிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருந்தது அந்த கோவில். ஆனா கோவிலுக்கு போறதுக்கு முன்னால அந்த கோவிலை பத்தின செய்திகள் சேகரிச்சப்ப கிடைச்ச விஷயங்களும் சொல்லப்பட்டிருந்த வரலாறும் அங்க நேர்ல போய் பார்த்தப்ப வேறு விதமா இருந்தது. குறிப்பா இந்த நாகலிங்கம் தான் இந்த கோவிலின் பிரதானம்னு போய் பார்த்தப்போ அதற்கும் விடை வேறதா இருந்தது. இந்த கோவிலை பத்தின முழு விவரங்கள், என் பார்வையில நான் கண்ட வரலாறு போன்ற அனைத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஆதிகுரு சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்ப பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. lepakshi கர்நாடகா ஆந்திரா எல்லையை ஒட்டி அமைந்திருக்கும் ஒரு தனிமையான கிராமம். பெங்களூர் ஹைதராபாத் நெடுஞ்சாலையில கர்நாடகா பார்டரை கிராஸ் பண்ணி கொஞ்ச தூரம் பயணிச்சா ஹிந்துப்பூர்ன்ற ஊர் வரும். அந்த ஊர்ல இருந்து இடது பக்கம் பதினைந்து கிலோமீட்டர் பயணம் செஞ்சா லெப்பாக்ஷியை அடையலாம். அதே ஹிந்துப்பூர்ல இருந்து வலது பக்கம் நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் பயணம் செஞ்சா புட்டபர்த்தி சாய்பாபா ஆசிரமத்தை அடையலாம். சிவபெருமானின் அவதாரங்கள்ல மிக உக்கிரமான வெளிப்பாடாக இருக்கும் வீரபத்ரர் தான் இந்த கோவிலின் மூலவரா நின்ற கோலத்துல அருள்பாலிக்கிறார். விஜயநகர மன்னர்கள்ல முக்கியமானவரான கிருஷ்ணதேவராயரின் தம்பி அச்சுதராயர் அரசவையில் இருந்த விருப்பண்ணா வீரண்ணா என்ற இரு சகோதரர்கள் தான் இந்த கோவிலை கட்டியதா சொல்லப்படுது. இது நடந்தது எல்லாமே பதினைந்தாம் நூற்றாண்டுல தான். ஆனா அதற்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த இடம் ஒரு சக்திமிக்க இடமாக விளங்கி இருக்கு. அதற்கு ஆதாரமா ரெண்டு முக்கிய விஷயங்கள் இங்க அமைஞ்சிருக்கு. முதல்ல இந்த கோவில் ராமாயண காலத்தோட மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது.
ராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. ராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிரம்மாண்ட லிங்கம் இங்க கருவறையில அமைஞ்சிருக்கு. சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்தி செல்லும் போது ஜடாயு ராவணனை எதிர்த்து சண்டையிட்டு படுகாயமடைந்து விழுந்த இடம் இந்த லெப்பாக்ஷின்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல ஒரு கால் தடம் கற்களால பொறிக்கப்பட்டிருக்கு. அது சீதையோட கால் தடம்னு சொல்றாங்க. இலங்கையிலிருந்து ராமன் சீதையை மீட்ட பின்னால அவங்க அயோத்திக்கு திரும்பும் முன் கர்நாடகாவின் கிஷ்கிந்தாவுக்கு வந்ததா ராமாயணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படின்னா கிஷ்கிந்தாவுக்கு முன் ராமனும் சீதையும் இந்த கோவிலுக்கும் வந்திருக்கணும். அதனோட அடிப்படையில தான் சீதையோட கால் தடம் இங்க பொறிக்கப்பட்டிருக்கணும். ஜடாயுவுக்கு ராமனால மோட்சம் கிடைத்ததை நினைவு கூறும் வகையில lepakshi கோவிலுக்கு பக்கத்துல ஒரு சிறு மலைக்குன்றுல ஜடாயுவுக்கு மிகப்பெரிய சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் விட மகாமுனி அகஸ்தியர் இந்த கோவில்ல சில காலம் இருந்திருக்கார். ஒரு மிகப்பெரிய சித்தரே இங்க வந்து தவம் இயற்றி இருக்கார்னா அப்ப இந்த இடம் எவ்வளவு தனித்துவம் மிக்கதா இருந்திருக்கணும். கருவறைக்கு வலதுபுறத்துல ஒரு குகை இருக்கு. அந்த குகையில தான் அகஸ்திய முனி தவம் இருந்ததா சொல்லப்படுது. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை வச்சு இந்த கோவில் எவ்வளவு சக்தி வாய்ந்த கோவில்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சக்தியைப் போலவே கட்டிடக்கலை நுணுக்கங்கள்லையும் உச்சத்தில் இருக்கு இந்த கோவில். வீடியோவோட ஆரம்பத்தில் ஒரு சிவலிங்கத்தை காட்டியிருந்தேன். அந்த லிங்கம் தான் இந்த ஆலயத்தோட முக்கிய ஈர்ப்பு. இந்த லிங்கத்துக்கு முன்னால் நின்று படம் எடுக்கிறதுல மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இந்த லிங்கம் ஒரு மிகப்பெரிய பாறையின் ஒரு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் பணியில ஈடுபட்டிருந்த ஒரு சிற்பி ஒரு நாள் தன்னோட தாய் தனக்கு மதிய உணவு சமைத்து பரிமாறும் அந்த இடப்பட்ட நேரத்துல அவர் இந்த லிங்கத்தை உருவாக்கினார்னு செவிவழி செய்தியா ஒன்று சொல்லப்படுது. ஆனா அப்படி எளிதா இந்த லிங்கம் உருவான மாதிரி தெரியல. ஏன்னா லிங்கத்தோட ஆவுடையார் மட்டும்தான் அந்த பாறையில செதுக்கப்பட்டிருக்கு. லிங்கத்தோட ருத்ரபாகம் கிரானைட் கற்களால அமைக்கப்பட்டிருக்கு. ஏதோ முக்கியத்துவத்தோட தான் இந்த லிங்கம் உருவாக்கப்பட்டிருக்கணும். ஆனா அதோட சூட்சமம் புரியாதனால வெளிப்புற தோற்றத்தை வச்சு வெறும் பிரம்மாண்ட லிங்கமா மட்டும்தான் மக்கள் அதை ரசிக்கிறாங்க. இந்த லிங்கத்துக்கு பின்புறம் வலப்பக்கத்துல மிகப்பெரிய விநாயகர் சிலையும் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்டங்களை தரிசிச்சுக்கிட்டு முன்னேறி போனா ஒரு திறந்த வெளியில நிறைய தூண்களோட ஒரு பகுதி இருந்தது. அதை முற்றுப்பெறாத ஒரு கல்யாண மண்டபம்னு சொல்றாங்க. மன்னர் ஊர்ல இல்லாத சமயம் அமைச்சர்கள் சேர்ந்து இந்த கல்யாண மண்டபத்தை உருவாக்கியதாகவும், இடையில வந்த மன்னன் இதை பார்த்து தன்னோட அனுமதி இல்லாம கட்டப்பட்ட இந்த மண்டபத்தை நிறுத்தும்படி கூறியதால இந்த மண்டபம் பாதியோடு நிற்பதா கூறப்படுது. முதல்ல நானும் ஒருவேளை அப்படி இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா வேறு சில விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இது முற்றுப்பெறாத கல்யாண மண்டபம் இல்லை, ஏற்கனவே முற்றுப்பட்டிருந்த ஒரு கல் மண்டபம் உடைத்து சேதப்படுத்தப்பட்டிருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சு.
ஏன் இப்படி சொல்றேன்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. முதல் விஷயம், விஜயநகர மன்னர்களோட தலைமையிடமாக விளங்கியது தான் கர்நாடகாவின் தற்போதைய ஹம்பி. ஹம்பியில இருக்கும் ஒவ்வொரு கோவில் கட்டிடமும் கலை நுணுக்கங்கள்ல உலக புகழ் பெற்றது. ஆனா இஸ்லாமிய படையெடுப்பின் போது ஹம்பியில் இருந்த பாதி கோவில்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. ஒரு கோவிலுக்கு அழகே அந்த கோவில் கோபுரம்தான். இதை தெரிந்து கொண்ட அந்த இஸ்லாமிய படைகள் ஒவ்வொரு கோவில் கோபுரத்தையும் வெட்டி சாய்ச்சதால இப்போ அங்க வெறும் நுழைவாயில் மட்டும்தான் இருக்கு, கோபுரமே கிடையாது. இப்போ இங்க லெப்பாக்ஷிக்கு வருவோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கட்டிட நுணுக்கங்கள் கொண்ட இந்த கோவிலுக்கு இந்த கோவில் கோபுரம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்திருக்கணும். ஆனா இந்த கோவிலுக்கு கோபுரமே இல்லை. நான் முன்ன சொன்ன மாதிரியே வெறும் நுழைவாயில் மட்டும்தான் இருக்கு. விஜயநகர கட்டிடக்கலையில ஒவ்வொரு கோவிலுக்கும் கோபுரங்கள் உண்டு. இதை வச்சு பார்க்கும்போது நிச்சயமா இது கட்டப்படாத கோபுரம் இல்லை, ஏற்கனவே இருந்த கோபுரத்தின் மேல் பகுதி அகற்றப்பட்டிருக்க மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இது எல்லாத்தையுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது விஜயநகர சாம்ராஜ்யத்தோட தொடர்புடைய இந்த கோவிலும் இஸ்லாமிய படையெடுப்பின் போது சேதப்படுத்தப்பட்டிருக்கணும். ஆனால் காலப்போக்கில் இந்த செய்திகள் எல்லாம் மறக்கப்பட்டு புது புது செவிவெளி செய்திகளாக உருவாகி இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. நான் இந்த கோவிலை பற்றி என் பார்வையில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு அனுமானம்தான், இதுதான்னு நான் அடித்து சொல்லலை. ஆனால் தற்போது வரலாறுகள் பலவிதமாக திரிக்கப்படுறதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அதனால தான் இப்படி கூட இருந்திருக்கலாம்னு நான் சொல்கிறேன். ஆர்கிடெக்சரில் ரொம்ப விருப்பம் இருக்கவங்களும், அகஸ்தியரோட பயணங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கவங்களோ, சக்தி வாய்ந்த கோவிலுக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்களும் தரிசிக்க வேண்டிய ஒரு இடம் lepakshi வீரபத்ர திருக்கோவில். வேறு பல ஆன்மீக விஷயங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.